இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க. ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த ஸ்வீட் ரெசிபியும். நம்ம நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, பஞ்சு போல் இருக்கும். ரொம்ப எண்ணெயோ நெய்யோ தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் இருந்ததுனாலே போதும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. இந்த வாழைப்பழத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to C P SAMAYAL. வாழைப்பழம் ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்காக இங்கே நான் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக மூணு வாழைப்பழம் எடுத்துகிட்ருக்கேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து நான் நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இங்கே ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சமாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதக்கணும். நல்லா கனிஞ்சு இருந்தது அப்படின்னா வாழைப்பழம் டக்குன்னு நம்மளுக்கு வதங்கி வந்துடும். அதனால் கனிஞ்ச வாழைப்பழமாகவே எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வாழைப்பழம் நல்லா கனிஞ்சு வந்ததுக்கப்புறமா இங்கே நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். உங்கள் வாழைப்பழத்தோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சல் சேர்த்துக்கோங்க. இங்கே நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கே, நம்ம நெய் சேர்க்கலாமா எண்ணெய் சேர்க்கலாமான்னா எதுவுமே தேவையில்லை. எல்லாமே நம்ம கலந்ததுக்கப்புறமா ஈவன் ஆகிடும். அதனால் இப்போ எதுவும் சேர்க்காம நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த ரவாவை நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே சர்க்கரையோட பொடி பண்ணதுனால ஒயிட் கலரில் இருக்குது. அப்புறமா கொஞ்சம் ஸ்வீட்னஸை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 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 நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மெதுவாக மிக்ஸ் பண்ணோம்னா எல்லாமே நமக்கு ஈவனாக வந்துடும். இங்கே வந்து நான் ஒரு ஹாஃப் டம்ளர் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துகிட்ருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த பாலுலேயே ரவா வாழைப்பழம் எல்லாமே நம்மளுக்கு வெந்து நல்லா கம்பைண்டாக வந்துடும். அதனால் நான் இங்கே அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். கூட குறைச்சல் வேணாலும் ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கம்பைண்டாக வரணும். அந்த பக்குவத்தில் வந்தது அப்படின்னா போதும். உங்களுக்கு பால் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பாலுலேயே நம்மளுக்கு எல்லாமே வெந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த வாழைப்பழம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கீழே எதுவுமே நம்மளுக்கு பேனில் ஒட்டாமல் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் சேர்த்த ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல இந்த ரெசிபியும் செஞ்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றோட ஒன்று கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தோட ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. இங்கே நான் ஜஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். வேண்டானா விட்டுறலாம். ஆனால் நம்ம சாப்பிடும் போது லைட்டாக அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும் போது நல்லாயிருக்கும். நான் ஜஸ்ட்டு முந்திரி பருப்பை அப்படியே கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கையில் எதுவுமே ஒட்டாது. அந்த அளவுக்கு நல்லா எல்லாமே நம்மளுக்கு வெந்தும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுச்சு அப்படின்னாலே போதும். நம்மளுக்கு லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி இதை உருண்டைகளாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ரவாலாம் வெந்துடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுனால இதை ரோஸ்ட் பண்ணி தரப்போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இங்கே நான் எல்லாமே உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த மூணு சின்ன வாழைப்பழத்தில் எனக்கு பதினாலு உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இங்கே வந்துட்டு குழிப்பணியார கல் நான் போட்டிருக்கேன். அதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஜஸ்ட் அதை நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இங்கே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா உருண்டைகள், அது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா வச்சிடலாம் எல்லாத்துலேயும். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜஸ்ட்டு ரோஸ்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நம்ம ப்ளெயினாக வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் தோசை கல்லில் வேணாலும் சின்ன சின்ன கட்லட் ஷேப்பில் பண்ணியும் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஷாலோ ஃப்ரை வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி த குழிப்பணியாரத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எண்ணெய்களும் ரொம்ப கம்மியாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதனால் இன்னும் ஹெல்த்தியாகவும் நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம இப்படி மெதுவாக எல்லா பக்கமும் நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி மெதுவாக ரோ திருப்பி திருப்பி விட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி எல்லாம் நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். இப்படி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மூணு நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தில் ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்த்தோம். இது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடாக சாப்பிட்லாம், இல்லை ஆறியும் சாப்பிட்லாம், ரெண்டு விதமாகவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கனிஞ்ச வாழைப்பழத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் CP SAMAYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் CP SAMAYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.